என்ன அந்த இடத்துல பறக்க விட்டு 5 நிமிஷத்தை சாவு போய்த்த வேண்டிட்டே பரமா.
அப்படியே இரு. இப்ப விடுறா பாப்போம்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
இல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த பாட்டை நான் என்னன்னு யூடியூப்ல சர்ச் பண்ணுவோம்? பெல்லே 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 பெல்லேனா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பல்டி அடிக்கன்னு வெறி வந்து ஓடின தம்பி கால்வாயில வந்து மண்ணை கவனு தான் மிச்சம்.
மியூசிக்.
போறா தம்பி மியூசிக்க என்னடா கண்டடிக்குது? பையனோட இந்த அழகான நடைக்கு நாடே அடிமைங்க.
ودجد النقنقي ودجد النقننا ودجد النقنقي ودجد النقنقي.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தலைவன் வண்டி என்னமா கட் பண்றான்? நீதான் உள்ள டிரைவரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டம்.
டேய் தம்பி, அது சட்டையால சமன் சாக்குல செஞ்ச மூட்டையா அவ்வளோ ஒண்டிட்டா இருக்குது.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
ஏக்கா, இப்படி பேஷண்ட் மேல பெட்டாஸ் வச்சு தூக்கிட்டு போறியா? பாவம்க்கா அவன். நினைச்சு பாரு அவனை பத்தி.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க?
எந்த மாதிரி சப்பாத்தியை யாரும் பூரியா மாத்தி பார்த்துலடா.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
எந்த இன்ஜினியர் அந்த மாதிரி கக்கூஸ்னா கட்டுது? இந்த கக்கூஸ்ல உட்காந்து ஆய் வருமாடா? நோய் தான்டா வரும். ஏய், ஒரு வாட்டி குர்றா. லே, ஒரே ஒரு வாட்டி குர்றா, ஒரே ஒரு வாட்டி குர்றா. லா, தூக்கிட்டு போடா முட்டா குரங்கு. ஓ, நான் தான் குரங்கா?
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஒரு வேளை சோத்துக்காக என்ன நம்மெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. இருடி, மத்தவங்கள போயிடுவா கட்டிச்சு கோரையா.